ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு செடியில் தக்காளி பழம் நல்லா பழுத்திருந்துச்சு. ஒரு 4 தக்காளி பழம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே ரெட்டிஷாக அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு பறிக்கும்போது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம தக்காளியை கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த சீடை கொண்டு போயிட்டு ஒரு தொட்டியில் போட்டிங்கனாலே அழகாக தக்காளி செடி வளர்ந்துரும். அதுலேருந்து ஒரு 2 தக்காளி பறித்தா கூட அதில் நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் தானே. நம்ம வீட்டு செடியிலேருந்து பறித்து சமைக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? சரி, ஓகே, இன்றைக்கி தக்காளியோட பெனிஃபிட்ஸ் என்ன பார்க்கலாம் வாங்க. ஜென்ரலாக தக்காளி பழம்ன்றது ஒரு குளிர்ச்சி வாய்ந்த பழம். நம்ம எல்லாருமே வந்து அசைவ உணவாக இருக்கட்டும், சைவ உணவாக இருக்கட்டும், சாம்பார், ரசம், நான்வெஜ் சமைக்கிறதுல எல்லாத்துலேயுமே தக்காளியை அதிகம் சேர்த்துக்கிறோம், கரெக்டுங்களா? ஆனால் அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது தெரியுமா? அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது நம்மளுடைய உடல் வந்து சரும அழகுக்கு தக்காளி வந்து ரொம்பவே பயன்படுது. ஸ்கின்க்கு அவ்வளோ ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு உதவுது இந்த தக்காளி பழம். மருத்துவ குணமும் நிறையவே நிறைஞ்சிருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, வைட்டமின் பி, மாவுச்சத்து, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தக்காளியில் அடங்கியிருக்கு. மாவுச்சத்து வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் கூட தாராளமாக இந்த தக்காளியை நம்ம எடுத்துக்கலாம் உணவில் தினமுமே. அதே மாதிரி தக்காளி அதிகம் சாப்பிட்றதுனால இம்யூனிட்டி பவரும் அதிகரிக்குது. நம்ம வெயிலெல்லாம் போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தக்காளியை கட் பண்ணி கண்கள்லேயும் முகத்துலேயும் நம்ம மசாஜ் மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும், முகமும் நல்லா ஷைனிங் ஆகும். முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள், கரும்புள்ளிகள் அதெல்லாம் நீங்கிறதுக்கு நம்ம தக்காளியை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி மிக்சியில் அரைச்சி ஃபேஸ் பேக்காக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு ப்ராஸ்டேட்டுன்ற நோயை வந்து தடுக்கிறதுக்கு டெய்லியுமே 20% வந்து நம்ம அந்த நோயை தடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம உணவில் அதிகமாக தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை வச்சு நிறைய மசாஜ் பேக்கும் வந்து தயாரிக்கிறாங்க. நம்ம வீட்லேயே கூட தக்காளியை வந்து நல்லா அரைச்சி வெயில் காலத்தில், சம்மர் சீசன்லலாம் நம்ம முகத்தில் போட்டுக்கிட்டோம்னா அந்த கரும் புள்ளிகள், பருக்கள் எல்லாமே நீங்கிடும். ரத்த சோகை உள்ளவங்களுக்கெல்லாம் தக்காளி தினமும் உணவில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த அனிமிக் இருக்கவங்களுக்கு எல்லாமே குறைஞ்சிடும். அதே மாதிரி கல்லீரல் நோய் உள்ளவங்களுக்கு, சிறுநீரகத்தில் கிருமி ஏதாவது இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு எல்லாமே இந்த தக்காளி ரொம்பவே யூஸ் ஆகுது. தக்காளியை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக இயங்கும். பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால பார்வைக்கும் கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. கைகளில் ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு பச்சை தக்காளியை காயப்பட்ட இடத்துல நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக்காகவும் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த தக்காளி சீக்கிரமாகவே ஜீரணமாயிடும். ஜீரணம் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, அஜீரண ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த தக்காளி சாப்பிட்டா சீக்கிரமாக ஜீரணமும் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உடம்புலையும் நல்லாவே இந்த தக்காளி கலந்து நம்மளுடைய பாடியை வந்து க்ளோவாக வச்சுக்கிறதுக்கும் பயன்படுது. நன்றி.
வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.